அண்ணா ஊர்லேருந்து வரும்போது தீபாவளிக்கு நிறைய பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் தினமும் ஒன்று ஒன்றா கட் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். சரி, அதுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து அவில் மில்க்கு செஞ்சு சாப்பிட்லான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரளாவில் நேந்திரக்காய் சிப்ஸுக்கு மட்டும் ஃபேமஸ் கிடையாது. ஸோ இந்த அவில் மில்க்கும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் தான். கேரளாவுக்கு வந்தீங்கன்னா இதுக்குன்னே தனியாக வந்து கடை இருக்குது. அவில் மில்க்குனே தனியாக கடை வச்சுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கேட்டு ஒரு முறை வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த பழத்தை எல்லாமே கட் பண்ணிகிட்டே இருக்கும் போதே மாமியார் கரெக்டாக வந்துட்டாங்க. எனக்கு வந்து ஐஸ்கிரீம் சேர்க்காதம்மா, எனக்கு அப்படியே கட் பண்ணி கொடுத்தாலே போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கட் பண்ணி ஒரு சைடு கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அவில் மில்க்கு தான் அவங்க கேட்டாங்க. ஐஸ்கிரீம் மட்டும் சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்லேயே சிம்பிளாக அவில் மில்க் ரெடி பண்ணுறேன்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மைசூர் வாழைப்பழம் இருக்கணும். ஸோ 2 வாழைப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் பாத்திரத்தில் சேர்த்துட்டு நான் வந்து ஸ்பூன்லேயே நல்லா வந்து நசுக்கி எடுத்துக்கிறேன். ஸோ வந்து மிக்சியில் கூட நம்ம வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இனிப்புக்காக ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அவலும் வந்து சேர்த்துக்கணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நீங்கள் காய்ச்சாத பால், காய்ச்சின பால் இது ரெண்டுமே சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் இன்னும் வந்து பயங்கர பசும்பாலுன்றதால நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நானும் பசும்பால் தான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் பால் கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மாமியார் ஐஸ்கிரீம் வேணான்ட்டாங்க. அதனால் நான் இப்படியே வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். சூப்பராக வந்து அவில் மில்க் ரெடி ஆயிடுச்சு. நான் அது கூடவே கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸும் அதுக்கப்புறம் மேலே வந்து ஐஸ்கிரீம் சேர்த்து வந்து எனக்கு மட்டும் நான் சாப்பிட்டேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.